வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா பார்ட் வீடியோக்களையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் ஒவ்வொரு பார்ட் வீடியோக்களும் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, அப்போ தான் எல்லாம் புரியும். இப்போ நம்ம அனைத்து பரிகாரம் அப்படிங்கிறது எதுக்காக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, தோஷங்கள் தோஷங்கள் வந்து மனிதனுக்கு வந்துட்டுருக்கு, கர்மா தோஷன்ட்டு. அதனால் மனிதன் வந்து பலவிதமாக அவதிப்படுவது மட்டும் இல்லாமல் அந்த தோஷத்தினால் ஒரு மனிதத்தன்மையே இல்லாமல் மனித குணமே வந்து மாறிக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தோஷத்தை வந்து எப்படி பரிகாரம் பண்ணி இயற்கையோட இயற்கையாக ஒரு மனிதத்தன்மையோட நல்ல அனுபவங்களை மட்டுமே இந்த உலகத்தில் எடுத்து வாழணும், கெட்ட அனுபவங்கள் மனிதனை சீண்டி பார்க்கவே கூடாது அப்படிங்கிறது தான் அந்த பரிகாரம் வந்து பண்ணி கொடுக்கும். அதாவது தெய்வ சக்திக்குள்ளேயே உங்களை வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த அனைத்து பரிகாரத்துக்குண்டான பாட்டுகள் நம்ம சொல்லிட்டு வரோம். இதில் வந்து மேலும் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, போன வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் எப்படி தீய சக்திகள், எப்படி மனிதன் தீய சக்திகளுக்கு சப்போர்ட் பண்ணால் நரகத்துக்கு போவாங்க, நல்ல சக்தியாக தெய்வத்துக்கு சப்போர்ட் பண்ணால் சொர்க்கத்துக்கு போவாங்க. அதுக்காக தான் இந்த பூமி வந்து இயங்குது. ஃபில்டர் பண்ணி தான் மனிதனை நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு அனுப்புகிற முறைகள், அந்த முறை தான் வந்து இந்த பூமி வந்து மனிதனை வந்து பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போது இதே சமயத்தில் இன்னொரு விஷயம், நம்ம என்ன இந்த தீய சக்திகளில் இருக்கிற விஷயம் இன்னுமே நம்ம இன்டெப்த்தான ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, இப்போது நிறையா இடங்கள்ல வந்துட்டு சொல்லுவாங்க, மு முக்கியமாக முஸ்லீமில் வந்து சொல்லுவாங்க, தீய சக்திக்குன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது என்ன அந்த பேர் அப்படிங்கிறது என் வாயால் நான் முழுசாக சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த தீய சக்தியோட பெயர் சொன்னாலே அந்த சக்திக்கு நம்ம ஆதரவு கொடுக்கறதுக்கு சமமாயிருங்க. அதனால் அந்த பெயருக்கு நான் முதல் வார்த்தையும் கடைசி வார்த்தையும் மட்டும் நான் சொல்கிறேன். தொ அதாவது கண்டினியூஸாக இல்லாமல். அந்த தீய சக்திக்கு பொதுவாக முஸ்லீமில் தான் வந்து அந்த பெயர் வந்து வச்சுருப்பாங்க. என்னென்னா முதல் எழுத்து ஜி, அடுத்தது வந்து கடைசியாக எழு வரக்கூடிய எண் எழுத்து வந்து இன்னு. இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ண என்ன வருதோ அதுதான் வந்து அந்த, அதாவது முஸ்லீம் அவங்க வந்து அந்த தீய சக்திக்கு பெயர் சூட்டுனது. அப்போது இந்த தீய சக்தியோட முழு பெயரை வந்து நான் சொல்ல மாட்டேன். நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு அது தேவையில்லை. நல்ல வார்த்தைகளை மட்டுமே நான் உபயோகப்படுத்தணும். அந்த தீய சக்திக்கு நான் பெயரில் கூட ஆதரவு தெரிவிக்க மாட்டேன். அதனால் அதோட கடைசி எழுத்தான இன் ம சொல்லி மட்டும் அந்த தீய சக்தியின் பெயரை நான் சொல்கிறேன். அதற்கு நான் சொல்வது இன், அவ்வளோதான். இப்போ இந்த முஸ்லீமில் வந்துட்டு அந்த தீய சக்திக்கு வந்து இன் பேர் வச்சுருக்காங்க. நீங்கள் நிறைய யூடியூப்லேயே நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேர் இன் நான் வச்சுருக்கிறேன், நிறைய பேர்த்துக்கு நான் கொடுத்து அது வழியாக நிறைய பேர்த்துக்கு பணம் உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னெல்லாம் அதோட பெயரை சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை சொல்கிறதே முதல்ல தப்பு. அதே சமயத்தில் அந்த பெயரை கேட்குறது அதை விட மகா தப்பு. இந்த இன்னுங்கிற பேர் வந்தே வந்து சூட்டப்பட்டது முஸ்லீமில் தான். ஆனால் இப்போ ஹிந்து இதில் வந்தும் அதுக்கு பெயர் அதே தான், அதே இன்னுங்கிற பெயர் தான். ஆனால் அவங்க வந்து இந்த கெட்ட தீய சக்திகளை வந்து ரொம்ப அப்டேட்டட் வெர்ஷனாக, அதாவது ரொம்ப கரெக்ட் அவங்க குரானில் வந்து அதை விரட்டுறதுக்கு அதை ஓட்டுறதுக்கு அப்படின்னு அவங்க அந்த குரானில் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க அவங்களோட மந்திரம். இதுவே நம்ம இந்து மந்திரத்தில் அதை விரட்டுறதுக்கு மந்திரங்கள் கிடையாது. அவ்வளோ பெரிய தீய சக்தி அது. அப்போ முஸ்லீமில் மட்டும் வர அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்கிற அந்த மந்திரமானது மட்டும்தான் அந்த இன்னை வந்து விரட்ட முடியும். நம்ம இந்து மதத்தில் எந்த மந்திரம் வேதங்கள் இதில் வந்துட்டு அந்த இன்னம் விரட்டுறதுக்குண்டான சொற்கள் கிடையாது. ஆனால் முருகனுடைய நம்ம கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசங்கள் இதெல்லாமே வந்து கை கொடுக்குமே தவிர்த்து அதோட ஆதிக்கத்தை வந்து நம்மளால் கண்ட்ரோல் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மந்திரங்கள் வந்து இந்துவில் கிடையாது. ஆனால் முஸ்லீம் குரானில் இருக்குது. அதனால தான் அவங்க எதுக்கெடுத்தாலும் இன்னுங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. இன்னு தான் எல்லா சூழ்ச்சி பண்ணுது, எல்லா கெடுதலும் பண்ணுது அப்படின்ட்டு. அதை விரட்டுறதுக்குண்டான குரான் வாக்கியங்கள் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து உச்சரிக்கும் போது அது வந்து போயிடும். சரி, அது என்ன பண்ணுது இந்த பூமியில் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது என்ன அப்படி ஒரு கெட்ட சக்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கடவுளால் படைக்கப்பட்டது தான் வந்து நல்ல சக்தியும் கெட்ட சக்தியும். இந்த பூமிக்குள்ளே நல்ல சக்தியும் வாழும், கெட்ட சக்தியும் வாழும். அதாவது மனிதன்கிற ஒரு நல்ல சக்தி ஒரு துர்மரணம் அடையும் போதோ அல்ல வாழ்நாளில் வாழ முடியாமல் பாதியிலேயே ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறந்து போயிட்டாலோ, ஆசைகள் வைத்து இறந்தாலோ பேய்களாக அலையும். அதெல்லாம் வந்து நம்ம கெட்ட சக்தின்றுவோம். அது வந்து கெட்ட சக்தியாக மாறிக்குது. அப்போ மறுபடியும் அந்த கெட்ட சக்திக்கு சிவன் வந்து சிவபெருமான் தான் வந்து முக்தி கொடுக்கறதுக்கு பல வழிகள் வந்து அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் அது கடந்து கடந்து ட்ர டைம் ட்ராவல் பண்ணி தான் கடைசியாக அதுக்கும் முக்தி கொடுப்பாங்க. இதுதான் வந்து நம்ம உலகத்தில் பேய்க்கும் நல்ல சக்திகளுக்கும் உள்ள ஒரு வாழ்க்கை முறை. இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து நம்ம பூமியில் ஒரு மக்கள் கூட்டமாக இருந்து, ஒரு கிராமமாக இருந்து, ஒரு சிட்டியாக இருந்து வாழ்க்கை வாழுவோம். அதில் நல்லா வாழ்கிறவங்களாம் வாழுவாங்க. இடையில இறந்து போகிறவங்க, ஆசைகளோடு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அலைவாங்க பேய்களாக. அவங்களுக்கு முக்தி கொடுக்கறதுக்கு தான் வந்து சிவபெருமான் வந்து காசியிலே இருக்காங்க. இந்த மாதிரி இந்த பேய்களுக்கு வந்து முக்தி கொடுக்குற அடுத்தடுத்த ஸ்டெப் லெவல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அவங்கள எப்படியும் வந்து கடவுள் வந்து நகர்த்தி விடுவார் முக்திக்காக. இதுதான் வந்து இந்த பூமியில் நம்ம இயங்குகிறோம். ஆனால் இந்த இன்னுங்கிற அந்த தீய சக்தியானது வந்து என்ன பண்ணும்னா, அதுவும் வந்து கடவுள் படைக்கப்பட்ட அந்த நல்லது கெட்டதில் வந்து அதுவும் ஒன்று தன்னால் உருவாகிடுச்சு. இது வந்து அது அது வந்து தன்னால் உருவாகின ஒரு கெ தீய சக்தி, அது தன்னால் உருவாகினது. இதுவே வந்து இந்த பேய் பிசாசு இதெல்லாம் வந்து நல்ல சக்தியிலேருந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக விதியில் அது வந்து சிக்கி பேய்களாக மாறுறது, அது வந்து வேறு. இது வந்து பிறக்கும் போதே உருவாகும் போதே பேய்களாக தான் உருவாகும். அதாவது இன்னுகளாக உருவாகுங்க, கெட்டது கா கெட்டதாகவே உருவாகுங்க. உருவாக்க உருவா அதுக்கு பிறக்கிறதே வந்து கெட்டதாக தான் பிறக்கிறது. அப்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இந்த இன்னுகள் என்ன பண்ணும்னா, இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களோட வராது, இணைந்து வாழறதுக்கு அது எடுத்துக்காது. அது எங்கேயாச்சும் ரொம்ப மனித நடமாட்டம் இல்லாத, மனித வாடையே இல்லாத ஒரு காட்டுப்பகுதிகள் அந்த மாதிரியெல்லாம் வாழும். அதே சமயத்தில் கைவிடப்பட்ட பில்டிங்கு இதுலையெல்லாம் வந்துட்டு அதுக வந்துட்டு ஒரு நாற்பது வருஷமாக அந்த மனித வாடையே அந்த பில்டிங்குள்ளே வரல, நாற்பது ஐம்பது வருஷமாக வரலன்னா அங்கே போய் அது தேர்ந்தெடுக்கும். அதுக்கு வந்து என்ன வேலை, அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு சதா ஒரே வேலை என்ன அப்படின்னா, அதுங்க கூட்டம் அதுக்குன்னு ஒரு குடும்பத்தை அதுகளே வந்து ஒரு சமூகத்துக்குள்ளே அதுக வந்து தனி சமூகத்தை வந்து பூமியில் வந்து வச்சுக்குங்க. அதுக்கு எங்கே வேணாலும் இருக்குங்க. ஆனால் பூமியில் ஏன் வந்து வைக்குது அப்படின்னா, கடவுளுக்கு எதிராக அது வேலை பார்க்கணுங்கிறது தான் அதோட கொள்கையே. அது என்ன பண்ணும் அப்படின்னா, மந்திரங்கள் அதுகளோட அதுகளுக்கும் தனியாக ஒரு மந்திரத்தை உருவாக்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிச்சு அந்த மந்திரத்தில் வந்து கடவுள் உருவாக்கப்பட்ட இந்த மனித மனித சமுதாயத்துக்குள்ளே அது ஒரு குழந்தையா அதோட இனத்துலேருந்து பூமியை வந்துட்டு அதுக கையாளணும். அப்போ அதுகளாக ஒரு குழந்தைய வந்து மனித ரூபத்தில் பிறக்க வைக்கணும். அப்போ அந்த குழந்தைய தான் வந்து இந்த பூமியை ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுங்களுக்கு. ஆனால் அதுங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்க, உருவமெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மனித உருவமே கிடையாது. அதெல்லாம் வந்து கருப்பாக, அவ்வளோதான், கருப்பாக இருக்கும். அந்த உருவம் மட்டும் இருக்கும். நிறைய படங்களில், ஹாலிவுட் படங்கள்ல எல்லாம் வந்திருக்கும், கருப்பாக முக்காடு போட்ட மாதிரியெல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் வந்துட்டு அந்த இன்னுங்க. அதுங்களுக்கு என்ன அப்படின்னா மனித மனித உடம்பாட அந்த இனம் வந்து பிறக்கணும் அப்படின்னு. அது வந்து அதுக்காக வந்து அதுங்க நிறைய மந்திரங்கள் வந்து வச்சுக்கிட்டு தான் காட்டுக்குள்ளேயும் பழைய கைவிடப்பட்ட பங்களாவில் ப கட்டிடங்களுக்குள்ளே நாற்பது ஐம்பது வருஷமாக மனித வாடையே அங்கே போகாத இடங்கள்ல அது தேர்ந்தெடுத்துக்கும். அந்த இடத்துல போய் மந்திரங்களை அதுங்க ஜபிச்சுக்கிட்டே இருக்கும். அதுங்களோட மந்திரங்களை தான் அதுங்க ஜபிக்கும். எதற்காக அது மந்திரங்கள் ஜபிக்குது அப்படின்னா, மனித குலத்தில் அதோட இன குழந்தை பிறக்கணும், மனித ரூபத்தில் பிறக்கிறதுக்கு அது நேர காலங்கள் எல்லாம் பார்க்கும். பார்த்து எந்த டைமில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுங்க கணிச்சு இதெல்லாம் வந்து பண்ணுங்க. க கடவுளுக்கு இணையாக பண்ணணும் அப்படின்ட்டெல்லாம் பண்ணுங்க. அப்போது இதுங்க வந்துட்டு கடவுளுக்கு கட்டுப்படாததுங்க. ஆண்டவனுக்கு இதுங்க வந்து கட்டுப்படாமல் இருக்கும். அப்போ கடவுள் பொறுத்த வரைக்கும், ஆண்டவன் பொறுத்த வரைக்கும் மனித மக்களை வந்து ஒரு கோட்பாடுக்குள்ளே, ஒரு பா பார்டருக்குள்ளே தான் வச்சு ம கடவுள் வந்து எல்லா மனிதனையும் காப்பாற்றுறாரு. ஒரு அந் இந்த பூமியில் ஒவ்வொரு நாடுகளாக இருந்தாலும் சரி, அந்தந்த ஒரு பார்டருக்குள்ளே மக்கள் இருந்து அவங்களுக்கு அந்த எல்லை மீறி எந்த கெட்ட சக்திகள் இருக்கக்கூடிய எல்லை வருதுன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் சிம்பாலிக்காக சொல்லி தடுக்காட்டுவாருங்க. அதை அப்படி தடு காட்டியும் சில மனிதர்கள் வந்து அந்த இன்னு இருக்கிற இடத்துக்கு போய் சிக்கிட்டாங்கன்னா அது வந்து கடவுளுக்கு மிகவும் கோவத்தை தூண்டுறது தான். அதுக்காக கடவுள் வந்து போயிடுச்சே அப்படியெல்லாம் விட மாட்டார். அப்போது அதுக்கு ஒரு வழி பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து கடவுளுக்குள்ள தெய்வ ரகசியங்கள் நடந்துகிட்ருக்கும். அது ஒரு பக்கம். ஆனால் இதுங்க என்ன பண்ணும் இந்த இன்னுங்க அப்படின்னா, மனிதர் கூட சேரவே சேராது. மனிதனை வந்து தூண்டிவிடும். அது எங்கே இருந்தாலும் தூண்டிவிடும். இங்கிருந்து பல கிலோமீட்டர் கிட்ட இருந்தாலும் ஒரு இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய மனிதனை வந்து மைண்டை மாற்றும். அதோட மெயின் எய்மே வந்து பார்த்துட்டா மனிதன் வந்து மனித குலத்தில் அதோட ஏன்னா குழந்தை மனிதனாக பிறக்கணும், அது பிறந்து இந்த பூமியவே ஆளணும். அதோட மெயினாக எய்ம். அப்போ என்ன பண்ணும்னா பெரிய பெரிய பரம்பரை ராஜ பரம்பரையில் குழந்தை பிறக்கிறதுக்கு அது சதிகள் பண்ணும். பல மந்திரங்கள் பண்ணி எந்த டைமில் என்ன விதிப்படி எந்த டைமில் இது நடக்கும் சாத்தியமாகும்னு அதுங்க அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணும். மந்திரங்கள் ஓதிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பெரிய அரச, அதாவது ஒரு கவர்மெண்ட்டில் பெரிய பொசிஷனில் வர வர அளவுக்கு ஒரு மனிதனை ஒரு இதுவே வந்து தயார்படுத்தி விடும். இதோட கண்ட்ரோலில் வச்சு தயார்படுத்தி விடும். தயார்படுத்தி விடுறதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கும். அந்த விதி கணக்கில் அதுக்கும் அஸ்ட்ராலஜி எல்லாமே தெரியும். அப்போ அதில் வந்து அது நேர காலங்கள் பார்க்கும். அதுக்கு தகுந்த மந்திரங்கள் அது எல்லாமே வந்து குரூப்பாக வந்து ஊதிக்கிட்டே இருக்கும். ஒரு டிஸ்டர்பன்ஸ் இப்போ நம்ம காட்டிலையெல்லாம் போய் நம்ம தவத்தில் முனிவர்கள் இருக்காங்க, அது இருந்து ஒரு பல தீட்சை வாங்கி அதெல்லாம் திரும்ப மனிதனுக்கு ஏடுகள் எழுதி வைக்கிறாங்க. அது வந்து வேறு. ஆனால் இதுங்க என்ன பண்ணும், இந்த இன்னுங்க காட்டுக்குள்ளே இருந்து மனித நடமாட்டம் இல்லாத இருக்கிற இடத்துல மந்திரங்கள் ஓதி மனித சமுதாயத்திலே அதோட என்ன தான் மனித ரூபத்தில் பிறக்கணும், பிறந்து மனிதனை இந்த உலகத்தை ஆளணும் அப்படின்னு அதுங்களோட திட்டத்தை அதுங்க நிறைவேற்றுறதுக்கு தான் வந்து எல்லா முயற்சியும் பண்ணும். அப்போது இதில் வந்து பல மனிதர்களை அது வந்து இது பண்ணிடும், தன்வசப்படுத்திடும், மனிதர்களை வந்து மைண்டை மாற்றி விடும். இதில் பல மனிதர்கள்லாம் வந்து சிக்கி இருக்கிறாங்க. பல வரலாறுலேயே வந்து பல பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கு காரணங்கள் நிறைய இந்த இன்னுகளோட பல மந்திரங்கள் சூழ்ச்சினால தான் மனித பேரழிவுகள்லாம் வந்து மனிதனே வந்து மனிதனை கொல்கிற அளவுக்கு தூண்டி விடுறதெல்லாம் வந்து அதோட விஷயத்தினாலையெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்குது. அது வந்து அப்படி பண்ணிட்டு தான் இருக்கும். அதோட குணம் அது அது வந்து கடவுளுக்கு எதிராகவே தான் அது செயல்படும். அப்போது இந்த இன்னுகளை வந்து இப்போ இருக்கக்கூடியவங்க நிறையா பேர் என்ன பண்ணிடுறாங்க, வியாபாரத்துக்காக நான் இன்னு வச்சுருக்கேன், நான் உங்கள் கையில் பிடிச்சி கொடுக்குறேன், உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, இது கிடைக்கும் அது கிடைக்கும். அதாவது இன்னுங்கிறதே வந்து பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து நம்ம யார் அதுக்கிட்ட போனாலும் அது நம்மளை தன்வசப்படுத்திக்கும் அது. அதனால் பெரிய வார்த்தையாக அதை வந்து வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணவே கூடாது இன்னுங்கிற வார்த்தையை. அதுக்காக பேய் பிசாசுகள் கூட சொல்லிடலாம், குட்டித்தாச்சான்னு கூட இல்லைனாலும் குட்டித்தாச்சான்னு சொல்லி கூட வியாபாரம் பண்ணிக்கலாம். சரி, மனிதனுக்கு ஒரு பயம் வரும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த வார்த்தை இன்னும் எல்லாம் வந்து நம்ம சமூக சமூகத்துக்குள்ளே மனித சமூகத்துக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. கடவுளே வந்து அதை வந்து புறக்கணிச்சிருக்காரு அந்த இன்னுங்கிறது. அது வந்து ரொம்ப பெரிய கொடூரமான ஒரு தீய சக்தி.
அதோட அதுக்கு வந்து பெரிய தலைவனே வந்து அது உருவாக்கும் போது எப்படி இருக்கும், அது நினை அதுகளோட பெரிய தலைவனை தான் வந்து குழந்தையாக பிறக்க வைக்க பார்ப்பாங்க. அதுங்களோட தலைவனை வந்து மனித குலத்தில் குழந்தையாக பிறக்கிறதுக்கு தான் வந்து பல மந்திரங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதோட தலைவனோட தலை எப்படி இருக்கும்னா ஆட்டுத்தலை, ஆட்டுத்தலை அப்போ மனித உடல். இதுதான் வந்து பல உலகங்களில் பல நாடுகளில் இதுதான் கெட்ட சக்தியின் தலைவன் அப்படின்னு வைப்பாங்க. அது வந்து இன்னோட கெட்ட சக்தியின் தலைவனை தவிர்த்து பேய்களோட கெட்ட சக்திகளோட தலைவன் கிடையாது. பேய்களே வேறு. பேய்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனாக பிறந்து ஆண்டவனால் படைக்கப்பட்ட ஒரு நல்ல சக்தியிலிருந்து விதி வசத்தால் அது கெட்ட சக்தி பேய்களாக மாறுது. உருவம் உடல் இல்லாமல் ஆவிகளாக அலையுது. அதுக்கு என்றைக்கு இருந்தாலும் முக்தி கொடுக்கறதுக்கு கடவுள் வழி கொடுத்துட்ருக்காரு. பட் இந்த இன்னுங்கிறதெல்லாம் வந்து பிறக்கும் போதே கெட்டதாக தான் பிறந்துருச்சு. இந்த பிரபஞ்சம் உருவாக்கின உருவாகும் போதே இந்த பிரபஞ்சத்தில் எங்கே வேணாலும் அது அலையுங்க. அதுங்க வந்து இப்போ பூமியை தான் சூஸ் பண்ணி வச்சுருக்கு. மனித குலத்தில் இந்த பூமியை வந்து சூஸ் பண்ணிட்டு இங்கே வந்து மனித நடமாட்டம் இல்லாத இடத்துல உட்காந்து தான் பெரிய ஆள் அந்த பூமியை வந்து அடிமை கைக்குள்ளே வைக்கணும்னு அதுங்க வந்து பண்ணிகிட்ருக்கு. இப்போது இந்த இன்னுங்களோட தலைவனோட தலைவனோட முகமே வந்து பார்த்துட்டோம்னா ஆட்டுத்தலை. அது கூட ஆண்டவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆட்டின் தலையை போல தான் அதற்கு இருக்குது. அப்போது அந்த ஆட்டுத்தலையும் வந்து பார்த்துட்டா ஆண்டவனுக்கு கீழே தான் இருக்கும் அதுங்களுக்கு. ஆனால் ஆண்டவனுக்கு மேலே நான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த கெட்ட குணம் அது அது வந்து அடங்கவே அடங்காது. அதையெல்லாம் வந்துட்டு மனிதன் தன்வசம் ஒரு ம எவ்வளோ பெரிய மந்திரம் மாந்திரிகம் எல்லாம் இருந்தாலும் அதையெல்லாம் தன்வசப்படுத்திக்க முடியாது. அதையெல்லாம் புறக்கணிக்கத்தான் முடியும். இதெல்லாம் தேவையில்லைன்னு அதுங்க வந்து அதுங்களும் வந்து மனிதனை வந்து புறக்கணிச்சிருங்க. அதுகளுக்கு மெயின் எய்ம் என்ன அப்படின்னா அதோட தலைவன் மனித குலத்தில் குழந்தையாக பிறந்து இந்த ஒரு பூமியை வந்து ஆளணும் அப்படின்னு. அதை வந்து ஆண்டவன் ஒருபோதும் விட மாட்டார். அது வந்து உண்மையான விஷயம். அதுங்களோட எண்ணமும் மாறாமல் அப்படியே தான் இருக்கும். அது அது ஒரு பக்கம் அதுக்கு அப்படி தான் இருக்கும். நம்ம மந்திரங்கள் மாந்திரிகம் பண்ணுறவங்க அதை வந்து ஸோ அந்த வார்த்தைகளே நம்ம உச்சரிக்க தேவையில்லை. அதுகளுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஒரு உண்மையான விஷயம். இப்போ அதோட தலைவனோட முகம் வந்து பார்த்துட்டா ஆட்டுத்தலை. அந்த ஆட்டுத்தலை ஏன் ஆட்டுத்தலை? நம்ம நிறையா ம மனிதர்கள் வந்து மாமிசம்னாலே ஆட்டை ஆட்டை தான் வந்து மாமிசமாக வெட்டி சாப்பிட்றாங்க. ஏன்னா அது அசுரன், அது வந்து அந்த அசுரன் கெட்ட சக்தியோட தலை தான். அப்போது ஆட்டுக்கு வந்து அந்த முகம் இருக்குங்காட்டி ஆட்டை வந்து சாதாரணமாக மாமிசத்துக்கு பயன்படுத்துகிறங்காட்டி எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறது இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஒரு மிருகத்தை கொன்று சாப்பிட்றதுல ஏதாச்சும் கர்மா இருக்கா? கர்மா கிடையாது. இதில் வந்தால் எந்த கர்மாவும் கிடையாது. ஆட்டை வந்து மாமிசமாக சாப்பிட்றது. இப்போ நிறைய கோயில்கள்லாம் ஆட்டு தலை கடா வெட்டுறது, அம்மனுக்கு நேத்தி விடுறது, ஐயனாருக்கு ஏற்றி நேத்தி விடுறது, இதெல்லாமே வந்து ஆட்டு தலை தான். ஏன்னா அந்த கொடூரம், அந்த ராட்சசன், அந்த கெட்ட சக்தி தான் சக்தியை தான் வந்து நம்ம சாமிக்கு வந்து வெட்டி நம்ம பலிகடா பண்ணுறோம். அப்போது ஆண்டவனுக்கு அந்த ரத்த அந்த இன்னோட தலையை வெட்டி தான் பலிகடா இங்கே கொடுக்குறம்போது ஆண்டவனுக்கு ரொம்ப குளிர்ச்சி ஆயிரும். ஏன்னா ஆண்டவனை எதிர்க்கிறது அது ஒன்று தான். அப்போது கண்ணு முன்னாடி கடவுள் முன்னாடி நம்ம போய் கெடா வெட்டுறப்ப நம்மளோட க எவ்வளவோ வேண்டுதல், எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் வந்து அந்த குடும்பத்தில் இருந்து போயிடுது. அப்போ ஆண்டவன் மனம் குளிர்ச்சி ஆகுறாங்க. அதனால தான் வந்து ஆடு கெடா வெட்டுறது தான் வந்து ரொம்ப பெரிய விசேஷம் அப்படிங்கிறது. அது ஒன்று. இதெல்லாமே வந்து அந்த காலத்துலேருந்து வழக்கமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம், நம்ம பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இப்போது இது வந்து இதுபடி தான் நம்ம வந்து இன்னும் வந்து நம்ம கோயில் திருவிழாக்கள் எல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்துகிறோம். கோயில் திருவிழாக்களில் முக்கியமாக ஆட்டுத்தலை வெட்டுறது எல்லாமே வந்து அந்த காட்டு பகுதியில் இன்னுகள் ஏதாச்சும் ஜபங்கள் படி மந்திரங்கள் பண்ணிக்கிட்டு சதி பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் போகிறதுக்கு ஒரு திருவிழா வச்சு இதெல்லாம் பண்ணுறது தான். அதே சமயத்தில் குரான், முஸ்லீம் அவங்களே வந்துட்டு பல பெரிய மந்திரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அவங்க வந்து மந்திரங்களில் வந்து ஊதி அதை வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. நம்ம வந்து இங்கே இப்படி தான் பண்ணுவோம். இந்து மதத்தில் ஆட்டு தலை வெட்டுறது ஒரு வழக்கம். அதே சமயத்தில் நம்ம இந்தியா முழுக்க வந்து பரவி நிறையா அகோரிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு பரவி இருக்கிறாங்க. இப்போ அவங்க மூலியமாகவும் அந்த இன்னுகள்லாம் வந்து நம்ம மக்கள் வாழக்கூடிய இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இப்போது நம்ம இதில் வந்து எப்போவுமே மந்திரங்கள் வந்து படிச்சுட்டே இருப்பாங்க. யார்? அகோரிகள் படிச்சுட்ருப்பாங்க. இப்போ அகோரிகள் வந்து சதா மந்திரங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிற இன்னுகள், கெட்ட சக்திகள் மந்திரங்கள் படிக்கிறது எல்லாமே வந்து பொடிஞ்சு போயிடும். அது ஒன்று பொடிஞ்சு போயிடும். அகோரிகள் வந்து இங்கே வந்து பண்ணக்கூடிய இந்த மந்திரங்களானது உங்களுக்கு அடுத்த எபிசோடில் இன்னும் இதுக்குண்டான நம்ம அகோரிக்கும் நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கும் இன்னுகளோட வேலைகள் இந்த பூமியில் என்னென்ன பண்ணுது, அதோட கனெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக இப்போ நாம் ஒவ்வொரு பாட்லேயும் வந்து இந்த தோஷங்கள், கர்மாக்கள், தீய சக்திகள், மனிதர்கள் தனிப்பட்ட குடும்பத்தில் எத்தனை சிக்கல்கள் படுறாங்க, அதே போல் இந்த பிரபஞ்சத்துலேயும் எத்தனை விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே நம்ம இதில் தான் வந்து நம்ம கவர் பண்ணுறோம். இதெல்லாமே வந்து நான் வந்து சயின்டிஃபிக்காக உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது சயின்டிஃபிக் ரிசர்ச், அதாவது நம்ம சமுதாய கல்ச்சருமே இந்த பிரபஞ்சத்தில் ந ஓடிட்டுருக்கிற இந்த அஸ்ட்ராலஜிக்கல் விஷயமும் விதிப்படி மாற்ற முடியாத விஷயங்களையும் வந்து நம்ம இணைந்து எல்லாத்தையுமே வச்சு நம்ம நான் இப்போ சொல்லிகிட்ருக்கிற விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே வந்து சுவாரஸ்யமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருப்பேன். இப்போது நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் இந்த கஷ்டங்களுக்கு உண்டான தோஷங்கள் வா உண்டான பரிகாரம் எப்போவுமே வந்து நாம் பண்ணி கொடுக்கறது முப்பது நாட்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை எடுக்கக்கூடிய பரிகாரம். இந்த முப்பது நாள் பரிகாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தோஷங்களே உங்கள் லைஃப்பில் இருக்காது. இந்த ஜென்மன்ட்டு இல்லை, இனி எத்தனை ஜென்மனாலும். அதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரில் வந்து கேளுங்க. கேட்டு அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வாங்கி பண்ணிக்கோங்க. இதற்கு கட்டணம் இப்போதைக்கு நான் பதினைந்தாயிரம் மட்டும்தான் ஒரு நபருக்கு பரிகார கட்டணமாக வைத்துள்ளேன். நன்றி நேயர்களே.